எந்த ஒரு முடிவையும் தெளிவாகவும் நிதானமாகவும் எடுக்கும் கும்பம் ராசி நேயர்களை உங்களுக்கு வருகின்ற ஜூலை பதினேழுக்கு பிறகு ஒரு நற்காலம் தொடங்கிவிட்டது என்று தான் கூற வேண்டும். இருந்தாலும் உங்களுடைய பேச்சில் நீங்கள் மிகவும் கவனம் வேண்டும். எந்த ஒரு இடத்திலும் தேவையில்லாமல் நீங்கள் பேசுவது என்பதை குறைத்து கொள்வது என்பது மிகவும் நல்லது. நீங்கள் சாதாரணமாகத்தான் இந்த ஒரு பேச்சை விடுவீர்கள். இருந்தாலும் நீங்கள் பேசிய அந்த ஒரு வார்த்தையினால் உங்களுக்கு வருகின்ற பின் விளைவுகளை பற்றி தெரியாமல் நீங்கள் இருந்து விளையாட்டுத்தனமாக பேசி விடுவீர்கள். அப்படிப்பட்ட கும்பம் ராசிக்காரர்களை தற்பொழுது இருக்கின்ற நிலையில் உங்களுக்கு அதிகளவு நன்மைகள் சேரப்போகிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய பேச்சானது மிகவும் கவனமாக இருக்கணும். தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் மூக்கை நுழைக்கக்கூடாது. உங்களுக்கு பிரச்சனை வந்தால் மட்டும் நீங்கள் பேசினாலோ உங்களுடைய பிரச்சனையை பார்த்து கொண்டால் போதும். கூட இருப்பவர்களுக்கும் உங்கள் கூட இருப்பவர்களுக்கும் அல்லது தெரியாதவர்களுடைய பிரச்சனைகளை தன் மீது எடுத்துக்கொண்டு நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் ஈடுபட்டீர்கள் என்றால் இதனால் உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கிறது. எனவே உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு அதிக அளவிற்கு நன்மைகளானது நடந்து கொண்டே இருக்கும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஜூலை பதினேழுக்கு பிறகு மனதை வந்து தெளிவாகவும் ஒரு முகமாகவும் வைத்துக்கொள்ள அதிகம் அதிகம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய மனதானது ஒரு நிலையிலிருந்து மறுநிலைக்கு இந்த வேலையை இந்த வேலையை செய்யலாமா, அந்த வேலையை செய்யலாமா, இந்த ஒரு விஷயத்துல நம்ம மூக்க நுழைக்கலாமா வேண்டாமா, இந்த பிரச்சனையை தீர்ப்பதா அந்த பிரச்சனையை தீர்ப்பதா அப்படின்னு உங்களுடைய வேலையை விட்டு மற்றவங்க வேலையின் மீது நீங்க அதிக கவனத்தை செலுத்திக்கிட்டே இருப்பீங்களா. இதனால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த ஒரு காலகட்டத்துல ஏற்படும். கும்பராசியோட நிதிநிலை எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வரைக்கும் லாபத்தை ஈட்ட முடியாது. இருந்தாலும் எனக்கு வந்து இந்த லாபமானது இந்த தொழில் மூலியமா எனக்கு வரணும், இவ்வளவு காசு வந்து இந்த காலகட்டத்துல சேர்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த காசை இந்த ஒரு காலகட்டத்துல சேர்க்க முடியாமலும் தொழில் ரீதியா நீங்க நினைத்த லாபத்தை அடைய முடியாமலும் இருப்பீர்கள். இருந்தாலுமே உங்களுக்கு பணமானது வந்து சேரும். ஆனா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இந்த ஒரு காலகட்டத்துல என்னவாக இருக்குன்னா, நீங்க பணம் வெளியில் கொடுத்த நபர்கள் வெளியில யாரா யார்கிட்டயாவது பணத்தை நீங்க கொடுத்து வச்சிருப்பீங்க. இப்படி கொடுத்து வச்ச பணமானது அது வட்டிக்கு கொடுத்தீங்களோ எதுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் கொடுத்திருக்கலாம், கடனா கூட கொடுத்திருக்கலாம். அப்படி கொடுத்த பணமானது உங்களை வந்து சேர்வதற்கு அவர்கள் கூறிய நாளை விட நாட்கள் தள்ளி போய் கொண்டே இருக்குமாம். அப்படிப்பட்ட ஒரு நேரமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் அந்த பணமானது உங்களை வந்து சேர்ந்து அடைந்து விடும். அது மற்றொரு பக்கம் இருக்கிறது. இருந்தாலும் உங்களை தேடி அந்த பணமானது நினைத்த நேரத்தில் உங்களை வந்து அடையாமல் இருக்குமாம். உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பார்களாம். படிப்பு மற்றும் விளையாட்டு இரண்டிலுமே இன்று குழந்தைகள் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் சிறப்பாக செயல்பட்டு திறனாய்வு தேர்வுகளில் வெற்றி பெற்று முடிந்தவரை அவர்களை கவர்மெண்ட் தேர்வுகளில் எழுத சொல்லுங்க. கவர்மெண்ட் தேர்வுகளில் பயிற்சி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. முடிந்த அவர்கள் உங்களுக்கு பெருமை சேர்த்தது மட்டுமல்லாமல் ஆசிரியர்களிடமிருந்து பள்ளிக்கூடமோ ஸ்கூலிலிருந்தோ பள்ளிக்கூடம் ஸ்கூல் காலேஜ் என அனைத்திலுமே இருந்து உங்களுடைய பெருமையையும் அவர்களுடைய பெருமையையும் ஆசிரியர்களை உங்களிடம் கூறுவார்களாம். அவ்வளவு ஊக்கப்படுத்தும் வகையில் உங்களுடைய குழந்தைகள் செய்வார்களாம். எனவே குழந்தைகளின் மீது நீங்கள் அதிக அக்கறையும் அது மட்டுமல்லாமல் நேரத்தையும் செலவழித்து குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால், காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். இருந்தாலும் விரைவில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து கணவன் மனைவி காணப்படும் ஒரு கருத்து ஒற்றுமை என இருவருக்கும் இடையே ஒரு இணக்கமான உறவை உண்டாக்குமா. எனவே ஜூலை பதினேழுக்கு பிறகு குடும்ப உறவுகளுக்கு போதுமான நேரத்தை நீங்க செலவிடுவது என்பது மிகவும் நல்லது. முடிந்தவரை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது உங்களுக்கு அதிக அளவுல நன்மையை தேடி கொடுக்குமாம். உங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, சமூக சேவையில் ஈடுபடும் ஆர்வம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தானே சென்று உதவி செய்யும் குணம் கொண்ட இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜூலை பதினேழுக்கு பிறகு எந்த ஒரு காரியத்துல மற்றவங்களுக்காண்டி உதவுனாலும் அந்த ஒரு காரியத்துல நீங்க பார்த்து காலை வைக்கணுமா. அப்படி பார்க்காம காலை வச்சுட்டீங்க அப்படின்னா இதனால உங்களுக்கு தேவையில்லாத அவஸ்தை உங்களுடைய வீடு தேடி வருமாம். வீடு தேடி வருவது மட்டுமல்லாமல் இதனால் உங்களுடைய குடும்பத்திலும் பிரச்சனைகள் ஏற்பட்டு தேவையில்லாத உங்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையில்லாத பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்குமாம். இதை மட்டும் இந்த கும்பம் ராசிக்காரர்கள் தவிர்த்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் மிகவும் நல்லது. மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு முடிவையும் தெளிவாகவும் நிதானமாகவும் எடுக்கும் கும்பம் ராசி நேயர்களை உங்களுக்கு வருகின்ற ஜூலை பதினேழுக்கு பிறகு ஒரு நற்காலம் தொடங்கிவிட்டது என்று தான் கூற வேண்டும். இருந்தாலும் உங்களுடைய பேச்சில் நீங்கள் மிகவும் கவனம் வேண்டும். எந்த ஒரு இடத்திலும் தேவையில்லாமல் நீங்கள் பேசுவது என்பதை குறைத்து கொள்வது என்பது மிகவும் நல்லது. நீங்கள் சாதாரணமாகத்தான் இந்த ஒரு பேச்சை விடுவீர்கள். இருந்தாலும் நீங்கள் பேசிய அந்த ஒரு வார்த்தையினால் உங்களுக்கு வருகின்ற பின் விளைவுகளை பற்றி தெரியாமல் நீங்கள் இருந்து விளையாட்டுத்தனமாக பேசி விடுவீர்கள். அப்படிப்பட்ட கும்பம் ராசிக்காரர்களை தற்பொழுது இருக்கின்ற நிலையில் உங்களுக்கு அதிகளவு நன்மைகள் சேரப்போகிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய பேச்சானது மிகவும் கவனமாக இருக்கணும். தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் மூக்கை நுழைக்கக்கூடாது. உங்களுக்கு பிரச்சனை வந்தால் மட்டும் நீங்கள் பேசினாலோ உங்களுடைய பிரச்சனையை பார்த்து கொண்டால் போதும். கூட இருப்பவர்களுக்கும் உங்கள் கூட இருப்பவர்களுக்கும் அல்லது தெரியாதவர்களுடைய பிரச்சனைகளை தன் மீது எடுத்துக்கொண்டு நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் ஈடுபட்டீர்கள் என்றால் இதனால் உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கிறது. எனவே உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு அதிக அளவிற்கு நன்மைகளானது நடந்து கொண்டே இருக்கும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஜூலை பதினேழுக்கு பிறகு மனதை வந்து தெளிவாகவும் ஒரு முகமாகவும் வைத்துக்கொள்ள அதிகம் அதிகம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய மனதானது ஒரு நிலையிலிருந்து மறுநிலைக்கு இந்த வேலையை இந்த வேலையை செய்யலாமா, அந்த வேலையை செய்யலாமா, இந்த ஒரு விஷயத்துல நம்ம மூக்க நுழைக்கலாமா வேண்டாமா, இந்த பிரச்சனையை தீர்ப்பதா அந்த பிரச்சனையை தீர்ப்பதா அப்படின்னு உங்களுடைய வேலையை விட்டு மற்றவங்க வேலையின் மீது நீங்க அதிக கவனத்தை செலுத்திக்கிட்டே இருப்பீங்களா. இதனால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த ஒரு காலகட்டத்துல ஏற்படும். கும்ப ராசியோட நிதிநிலை எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வரைக்கும் லாபத்தை ஈட்ட முடியாது. இருந்தாலும் எனக்கு வந்து இந்த லாபமானது இந்த தொழில் மூலியமா எனக்கு வரணும், இவ்வளோ காசு வந்து இந்த காலகட்டத்தில் சேர்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த காசை இந்த ஒரு காலகட்டத்தில் சேர்க்க முடியாமலும் தொழில் ரீதியா நீங்க நினைத்த லாபத்தை அடைய முடியாமலும் இருப்பீர்கள். இருந்தாலுமே உங்களுக்கு பணமானது வந்து சேரும். ஆனா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இந்த ஒரு காலகட்டத்துல என்னவாக இருக்குன்னா, நீங்க பணம் வெளியில் கொடுத்த நபர்கள், வெளியில யாரா யார்கிட்டயாவது பணத்தை நீங்க கொடுத்து வச்சிருப்பீங்க. இப்படி கொடுத்து வச்ச பணமானது அது வட்டிக்கு கொடுத்தீங்களோ எதுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் கொடுத்திருக்கலாம், கடனா கூட கொடுத்திருக்கலாம். அப்படி கொடுத்த பணமானது உங்களை வந்து சேர்வதற்கு அவர்கள் கூறிய நாளை விட நாட்கள் தள்ளி போய் கொண்டே இருக்குமாம். அப்படிப்பட்ட ஒரு நேரமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் அந்த பணமானது உங்களை வந்து சேர்ந்து அடைந்து விடும். அது மற்றொரு பக்கம் இருக்கிறது. இருந்தாலும் உங்களை தேடி அந்த பணமானது நினைத்த நேரத்தில் உங்களை வந்து அடையாமல் இருக்குமாம். உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பார்களாம். படிப்பு மற்றும் விளையாட்டு இரண்டிலுமே இன்று குழந்தைகள் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் சிறப்பாக செயல்பட்டு திறனாய்வு தேர்வுகளில் வெற்றி பெற்று முடிந்தவரை அவர்களை கவர்மெண்ட் தேர்வுகளில் எழுத சொல்லுங்க. கவர்மெண்ட் தேர்வுகளில் பயிற்சி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. முடிந்த அவர்கள் உங்களுக்கு பெருமை சேர்த்தது மட்டுமல்லாமல் ஆசிரியர்களிடமிருந்து பள்ளிக்கூடமோ ஸ்கூலிலிருந்தோ பள்ளிக்கூடம் ஸ்கூல் காலேஜ் என அனைத்திலுமே இருந்து உங்களுடைய பெருமையையும் அவர்களுடைய பெருமையையும் ஆசிரியர்களை உங்களிடம் கூறுவார்களாம். அவ்வளவு ஊக்கப்படுத்தும் வகையில் உங்களுடைய குழந்தைகள் செய்வார்களாம். எனவே குழந்தைகளின் மீது நீங்கள் அதிக அக்கறையும் அது மட்டுமல்லாமல் நேரத்தையும் செலவழித்து குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால், காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். இருந்தாலும் விரைவில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து கணவன் மனைவி காணப்படும் ஒரு கருத்து ஒற்றுமை என இருவருக்கும் இடையே ஒரு இணக்கமான உறவை உண்டாக்குமா. எனவே ஜூலை பதினேழுக்கு பிறகு குடும்ப உறவுகளுக்கு போதுமான நேரத்தை நீங்க செலவிடுவது என்பது மிகவும் நல்லது. முடிந்தவரை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது உங்களுக்கு அதிக அளவுல நன்மையை தேடி கொடுக்குமாம். உங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, சமூக சேவையில் ஈடுபடும் ஆர்வம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தானே சென்று உதவி செய்யும் குணம் கொண்ட இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜூலை பதினேழுக்கு பிறகு எந்த ஒரு காரியத்துல மற்றவங்களுக்காண்டி உதவுனாலும் அந்த ஒரு காரியத்துல நீங்க பார்த்து காலை வைக்கணுமா. அப்படி பார்க்காம காலை வச்சுட்டீங்க அப்படின்னா இதனால உங்களுக்கு தேவையில்லாத அவஸ்தை உங்களுடைய வீடு தேடி வருமாம். வீடு தேடி வருவது மட்டுமல்லாமல் இதனால் உங்களுடைய குடும்பத்திலும் பிரச்சனைகள் ஏற்பட்டு தேவையில்லாத உங்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையில்லாத பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்குமாம். இதை மட்டும் இந்த கும்பம் ராசிக்காரர்கள் தவிர்த்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் மிகவும் நல்லது. மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.